பெரம்பலூர் மாவட்டத்தில் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் பாதுகாப்பிற்காக தொடர்புடைய செயல்பாடுகளில் ஈடுபடும் தனிநபர்கள், நிறுவனங்கள், அமைப்புகள் பசுமை சாம்பியன் விருதுகளை பெற தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் இணையதளத்தில் விண்ணப்ப படிவத்தை பதிவிறக்கம் செய்து வரும் ஏப்ரல் பதினைஞ்சாம் தேதிக்குள் விண்ணப்பிக்க வேண்டுமாறு பெரம்பலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கிரேஸ் பச்சாவ் தெரிவித்துள்ளார். தமிழகம் முழுவதும் கூட்டுறவுத்துறையின் மூலம் கூட்டுறவு சங்கங்களுக்கு ரெண்டு லட்சமும் தனியாருக்கு மூணு லட்சமும் அரசு மானிய நிதி உதவியுடன் முதல்வர் மருந்தகங்கள் அமைக்கப்படுகின்றன. பெரம்பலூர் மாவட்டத்தில் முதற்கட்டமாக நாளை இருபத்தி நாலாம் தேதி திறக்கப்பட உள்ளன. இம்மாவட்டத்தில் கூட்டுறவு சங்கங்கள் மற்றும் தொழில் முனைவோர் மூலம் பதினேழு முதல்வர் மருந்தகங்கள் அமைக்கப்பட உள்ளன. அதற்கான ஏற்பாடுகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகிறது. பெரம்பலூர் விதை பரிசோதனை நிலையத்தில் விதைகளின் தரத்தை அறிந்திட தர நிர்ணய காரணிகளான முளைப்பு திறன், ஈரப்பதம், புற தூய்மை மற்றும் பிற ரக கலப்பு ஆகியவை பரிசோதனை செய்யப்பட்டு ஆய்வறிக்கைகள் வழங்கப்பட்டு வருகிறது. நடப்பாண்டில் ரெண்டாயிரத்தி அறுநூறு விதைகள் பரிசோதனை செய்ய இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு இதுவரை ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தொரு விதை மாதிரிகள் பரிசோதனை செய்து முடிவுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. அவற்றில் இருநூத்தி நாற்பத்தொரு விதை மாதிரிகள் தரமற்றவை என கண்டறியப்பட்டுள்ளது. பெரம்பலூர் விதை பரிசோதனை நிலையத்தில் ஒரு பனி விதை மாதிரிக்கு ரூ எண்பது ரூபாய் பரிசோதனை கட்டணமாக செலுத்தி பயிர் மற்றும் ரகம், குவியல் எண் ஆகியவை குறித்த விவர சீட்டுகளுடன் இருபத்தஞ்சு கிராம் அளவிற்கு விதை மாதிரி அளவு எடுத்து அனுப்பி விதைகளை பரிசோதனை செய்து விதையின் தரத்தை அறிந்து தரமான விதைகளை விதைத்து அதிக மகசூல் பெற்று லாபம் அடையலாம் என விதை பரிசோதனை நிலைய வேளாண்மை அலுவலர்கள் தெரிவித்துள்ளனர். குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் உலகளாவிய போட்டியை எதிர்கொள்ளும் மற்றும் சுயசார்பு இந்தியாவை உருவாக்கிடும் வகையில் சிறு, குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் நிலையான பழுதில்லா உற்பத்தி, விளைவில்லா உற்பத்தி சான்றளிப்பு திட்டத்தை மத்திய அமைச்சகம் அறிமுகப்படுத்தியுள்ளது. இத்திட்டம் தொடர்பான நடைமுறை பற்றிய விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி மாலை நான்கு மணி அளவில் விழிப்புணர்வு முகாம் நடைபெறுகிறது. இம்முகாமில் பெரம்பலூர் மாவட்டத்தில் உள்ள உற்பத்தி நிறுவனங்கள் கலந்து கொண்டு பயன்பெற அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளன. தேசிய கால்நடை நோய் தடுப்பு திட்டம் மூலம் ஐந்தாம் கட்ட புருசெல்லோசிஸ் எனப்படும் கன்று வீச்சு நோய்க்கு தடுப்பூசி செலுத்தப்பட்டு வருகிறது. இந்நோய்க்கான தடுப்பூசி நான்கு மாதம் முதல் எட்டு மாதம் வயதுடைய கிடேரி கன்றுகளுக்கு மட்டும் செலுத்தப்படுகின்றன. இந்த தடுப்பூசியை ஒரு முறை செலுத்திக் கொண்டால் கிடேரி கன்றுகளுக்கு அதன் ஆயுள் நாள் முழுவதும் இக்கிருமிக்கு எதிரான எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். இத்திட்டத்தின் கீழ் பெரம்பலூர் மாவட்டம் முழுவதும் எட்டாயிரத்தி ஐநூற்றி எழுபது கிடேரி கன்றுகளுக்கு தடுப்பூசி செலுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. கால்நடை உதவி மருத்துவர்கள், கால்நடை ஆய்வாளர்கள், கால்நடை பராமரிப்பு உதவியாளர்கள் கொண்டு முப்பத்தேழு குழுக்கள் அமைக்கப்பட்டு அனைத்து கால்நடைகளுக்கும் வரும் மார்ச் பத்தொன்பதாம் தேதி வரை இலவசமாக கன்று வீச்சு நோய் தடுப்பூசி போடப்படுகின்றன. எனவே கால்நடை வளர்ப்பவர்கள் தங்களது கால்நடைகளுக்கு தடுப்பூசி போட்டு பயன்பெறலாம் என கால்நடை பராமரிப்புத்துறை மண்டல இணை இயக்குனர் பகத்சிங் தெரிவித்துள்ளார். பெரம்பலூர் மாவட்டத்தில் தற்போது நெல் அறுவடை செய்யப்பட்டு வருகின்றன.
இதையொட்டி விவசாயிகள் பயன்பெறும் வகையில் இம்மாவட்டத்தில் குரும்பலூர், நன்னை, காடூர், அகரம்சிகூர், வசிஷ்டபுரம், அரும்பாவூர், போலாம்பாடி, இனாமகரம், அன்னமங்கலம், தொண்டமாந்துறை, கோவில்பாளையம் ஆகிய பதினோரு இடங்களில் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்பட்டு செயல்பட்டு வருகின்றன. எனவே விவசாயிகள் உற்பத்தி செய்யும் நெல்லை நேரடியாக நெல் கொள்முதல் நிலையங்கள் மூலம் விற்பனை செய்து பயன்பெறலாம். ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின மக்களுக்கு நிலையான வளர்ச்சி, சமூக பொருளாதாரத்தை ஏற்படுத்தும் வகையில் ஆதி திராவிடர் வீட்டு வசதி மேம்பாட்டு கழகம் மூலமாக நன்னிலம் மகளிர் நில உடைமை திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தின் கீழ் நிலம் இல்லாத ஏழை எளிய ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின மகளிர்களுக்கு நிலம் வாங்கும் ஒரு உன்னதமான திட்டமாகும். ஒரு ஏக்கர் நிலம் வாங்குவதற்கு அதிகபட்சமாக ஐந்து லட்சம் வரை மானியம் வழங்கப்படுகின்றன. இத்திட்டத்தின் கீழ் பெரம்பலூர் மாவட்டத்தில் அறுபத்தி ரெண்டு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின மகளிருக்கு நிலம் வாங்குவதற்கு மூணு கோடியே ஆறு லட்சம் மதிப்பில் மானிய தொகை வழங்கப்பட்டுள்ளன. தாட்கோ மூலம் மகளிர் நில உடைமை திட்டத்தில் தமிழகத்திலேயே அதிக பயனாளிகள் பயன்பெற்றதில் பெரம்பலூர் மாவட்டம் முதல் இடம் வகிக்கிறது.